வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியலில் லீட் ஹீரோவாக மகேஷ்ன்ற கதாபாத்திரத்தின் மூலிமா tamil ரசிகரிடையே அதிக பிரபலமாக இருக்கிறவர் தான் தர்ஷக் அவர்கள். இவர் சன் டிவிலேயே அனாமிகான்ற சீரியல்லையும் லீட் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. இவருக்கும் சீரியல் நடிகை சில்பா அவங்களுக்கும் திருமணம் நடந்தது நமக்கு தெரியும். இவங்க ரீசெண்டாக தான் வளைகாப்பு நிகழ்ச்சியும் நடத்தியிருந்தாங்க. இந்த நிலையில் தர்ஷக் அவர்களுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. தர்ஷக் அவர்கள் இதை பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவு விடும்போது, கடைசியாக எங்களோட சந்தோஷம் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு மகன் பிறந்திருக்காங்க, என்னோட மகனும் மனைவியும் இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க, எங்களுக்கு வாழ்த்திய எல்லோருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லி தர்ஷக் அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. இப்போ பலருமே தர்ஷக் சில்பா ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. singapenne சீரியல் டீமும் இப்போது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தர்ஷக் சில்பா ஜோடிக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.